அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் உங்கள் வருண்மணி. இன்றைக்கி நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜல நேத்தி மூக்கு, அதாவது நமது நாசி துவாரத்தை சுத்தம் செய்யக்கூடிய எளிமையான பயிற்சி. அதாவது ஜலம் என்றால் தண்ணீர், வெது வெதுப்பான சுடு தண்ணீரை வைத்து அதில் சிறிதளவு உப்பு கலந்து நாசி துவாரத்தை சுத்தம் செய்யக்கூடிய எளிமையான பயிற்சியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம வருண்மணி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பதிவு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேத்தி பாட்டு எடுத்து வந்தாச்சு. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் மற்றும் போர்ட்ஸ் கடையில் கிடைக்குங்க. அங்கே வந்து வாங்கிக்குவாங்க. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் இருக்குங்க. நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நேத்தி பாட்டுன்னு கேட்டாவே கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெதுவெதுப்பான சுடு தண்ணீர் லைட்டாக கலந்து எடுத்து வந்தாச்சு. வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடு தண்ணீர் இதில் நம்ம ஊற்றலாம். லைட்டாக ஊற்றியாச்சு. இப்போ வந்து இங்கே வந்து ரெண்டு வகையான இது இருக்குங்க. இந்த சின்ன ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஹோல்ஸ் வழியாக தான் தண்ணி வெளியேறும். இதை வந்து நம்ம நாசி துவாரத்தில் வந்து நம்ம ஊற்றுறோங்க. அப்போ வந்து மூச்சு மெதுவாக உள்ளே இழுத்து அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணி நிறுத்தணும், அடக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் லைட்டை பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அந்த நாசி துவாரத்தில் தண்ணீரை ஊற்றுனோம்னா ரைட்டில் ஊற்றினா லெஃப்ட்டில் வரும், லெஃப்ட்டில் ஊற்றினா ரைட்டில் வரும். இதை நம்ம தெளிவாக பார்த்துடலாம். நல்லா மூச்சு இழுத்துக்கோங்க, லைட்டை பெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றணுங்க. அடுத்தது வந்து லெஃப்ட் சைடில் ஊற்றுருங்க. அதாவது இடது பக்கம் ஊற்றி வலது பக்கம் வெளியேற்ற போகிறோம். இது பாருங்கள், இது மூச்சிழுங்க. இதே போன்று சுத்தம் செய்ய வேண்டும். வலது பக்கமாக தண்ணீரை ஊற்றி இடது பக்கமாக வெளியேற்ற வேண்டும். இடது பக்கமாக ஊற்றி வலது பக்கமாக வெளியேற்ற வேண்டும். இதே போன்ற பயிற்சிகள் மாதம் ஒரு முறை செய்தால் போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்மளோட நாசி துவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட அணுக்கள், கிருமிகள் எல்லாம் அழிந்து போவதற்காக சுடு தண்ணீர் சிறிதளவு உப்பு சேர்த்துவது மிகவும் நல்லது. மறக்காமல் வருண்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவர் நான் உங்கள் அன்புள்ள வருண்மணி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.